எம்மா மேலா மேலான்னு இங்க ஒருத்தி அழுது அழுது கூட்டு வந்துட்டா வர வரமா சொல்லி.
இங்கோடி போ, இங்கோடி போகணும், இங்கோடி போகணும். டக்குன்னு போ, என்னத்துக்கு நிக்க?
போறேன் பார்த்து இப்பதானே இறங்கியிருக்கு, தள்ளுத என்ன உள்ள இடிச்சுட்டா போக முடியும்.
எல்லாம் பேரும் இருக்கணும்.
எல்லாம் இருக்கும்,
ஆமா ஆமா, இது இந்த பொம்மை இங்க இந்த பொம்மை ரொம்ப ஃபேமஸ் பொம்மை.
இன்னும் மாச கணக்கா இருக்கும் அது. அது என்ன பொம்மை அப்படி?
லுபு லோபு என்ன பேர் என்னமோ தெரியல.
பேய் பொம்மையா?
லுபுபு லுபுபு அது பேர்.
யாருக்குன்னா இப்பதான் சீசன் ஆரம்பிச்சிருக்கு, ஓவர் ரேட் வச்சிருப்பாவோ எல்லாரும் பாரு.
இங்க பாரு, இங்க பாரு,
சரி வா, இப்பதானே வருது, உள்ள போயிட்டு வருவோம்.
அது மூஞ்சி மாறும்.
நான் சர்ச்சுக்கு கூப்பிட்டே வரமாட்டேன்ட்டா இங்க மாத்திரம் கரெக்டா கூப்பிட்டு வர தெரியுமா?
இங்க பாரு, இங்க பாரு. இவன் லேசர் லைட் வாங்கி தானே போகாது.
அதான் வாங்கிட்டெல்லாம் எனக்கு அதான் கோவமா வருது. நான் கூப்பிடுற இடத்துக்கு நீ வரமாட்டேங்க, நீ கூப்பிட்டா மாத்திரம் நான் உடனே ஓடியாந்துடணும் அப்படியா?
நீ உடனே வந்த.
ம், இங்க கரண்ட் இப்ப இல்லாம தான் இருக்கா. வா, இங்க வேணா சிவாஜி மகராஜ்லாம் வச்சிருக்காவோ நிறையா.
கீழே பாரு, கீழே பாரு. எப்படி
பாத்தியா, கிறிஸ்மஸ் நியூ இயர்க்காக எல்லாம் செமையா இருக்குது.
இங்க பாத்தியா?
போட்டோ ஷூட் பண்ணுதேக்கா. புக்ஸ் வேறு, புக்ஸ் நிறையா இருக்குது. கீழே பார்த்து வா, உளுந்து தொலைஞ்சிடாத.
நம்மள்ட்ட ஆல்ரெடி இருக்கு.
இந்த கம்மல் கிம்மல்லாம் பறக்காத, ஏதாவது விளாட் ஐட்டம் இருந்தா வாங்கிக்கோ.
ஆ சொல்லிட்டேன், இப்போ நீ சொல்லிட்டேனே விளையாட்டு ஐட்டம் வாங்க. அங்க பாரு,
விளாட் ஐட்டம் மீன்ஸ் கேம்ஸ் வேணுமா விளாடு, கேம்ஸ் விளாடு, கேம்ஸ் வேணுமா விளாடு.
குட்டி வண்டி இருக்குடா.
அந்த எரிஜில் ஆடுறது, வளையம் போடுறது, அந்த மாதிரி ஏதாவது டைம் பாஸ் பண்றதுக்கு வேணுமா பண்ணு. அப்புறம் திங்கிறதுக்கு எதுவா என்ன சொல்லு வாங்கி தரேன்.
ஆ அந்த பொம்மை பாரு,
நம்ம வீட்லயே பொம்மை குப்பை மாதிரி இருக்குது மேல.
வளையலவ.
இது இன்னும் கிறிஸ்மஸ்க்கு தாண்டி நியூ இயருக்கு தாண்டி இருக்கும்.
நியூ இயர் தாண்டிலாம் இருக்கா? நியூ இயருக்கு முடிஞ்சிடும் கூமுட்டை.
யார் சொன்னா?
அது சொன்னோம்ல உட்டன் சிப் வாங்கிட்டேன். உட்டன் சிப் வச்சு தான் மண்டை இழுக்கணும்.
ஆமா சரி வா, அப்ப உள்ள பாத்துட்டு வருவோம், உடனே வெளியில நிக்கணும் பா.
ஏமா எல்லாரும் பேருவாங்கம்மா அதுக்குன்னே.
அடைச்சி அது எங்கே தான் இருக்கும் போதுமா, அவன் அடைக்கதான் மாட்டான். இந்த காய்ச்சி பேங்கல் வாங்குவ சிங்கிள் அது சூப்பரா இருக்கும். அங்க பாரு அந்த பட்டி மாதிரி இருக்கு பாரு, அது வாங்கு. ம், இங்க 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 நல்லா இருக்கு பாரு, இந்த கோல்டன். ஏ செட் கித்தி பையா கித்னா? 60 ரூபியா, 60 ரூபாயா?
पूरा चार का 60 रुपया।
ஏ 60 ரூபான்னா பரவாயில்ல லூசு. ஏ பைத்தியம், இங்க பாரு, உன் சைஸ் கண்மா எடு. ஓலா உன் ட்ரெஸ்க்கு பட்டு பாவாடைக்கு மேட்சிங் பண்ணி எடு. ஒரு வளை ஒரு செட்டு வேணுமா? ஜெரு உன்கிட்ட தானே சொல்லுதேன், காது கேக்குதான்னு பாரு. ஒரு செட்டு எடு வேணாம்.
இங்க பாரு, பின்னாடி பாரு, கொஞ்சம்
யாரு
கடையா வரும்னு சொன்னேன் கூமுட்டா.
அது எல்லாம் லைனா தான் இருக்குடி, இங்க வாங்கு வேணாம்டா. நான் வாங்கி தரும்போது வாங்கு, இல்லைன்னா சும்மா இரு.
நல்லா இருக்கு சவுண்டு. உடச்சு தொலைஞ்சிடாத.
அது ஒத்த கையில எப்படி பண்ணும்?
பெருசு. ये कितनी प्राइस है भैया?
அபே யார்?
ये कितनी प्राइस है?
24 क्या 26 है।
260.
क्या बोले प्राइस पूछे?
ஆ, பிரைஸ் 50 ஆகுது.
प्राइस 50 रुपीज।
நானும் 260 நினச்சிட்டேன். இது அழகா இருக்கு பாரு.
वाला जाड़ा वाला 50, उसमें पतला वाला 40 रुपए जोड़ी है।
ஏ, பத்தல வாழை வாங்கலாம்பா, பெருசு எனக்கு பிடிக்கல.
उतारिए ना उसको नीचे।
ஏய், இங்க பாரு, இந்த இது சூப்பரா இருக்கு. ஏ வாலா
लो लो बाबू को 30 रुपए जोड़ी।
30 20 ரூபா தான். 30 ருபீங்க. இது 20 ரூபா முன்னாடி, இப்போ 30 ரூபாயா.
அதெல்லாம் விடுமா, வரும்போது பார்ப்போம்.
எனக்கு இதுல பிடிக்கும், எனக்கு இது வேணும். இங்க பாரு, அழகா இருக்கு.
வாங்க சீக்கிரமா.
இது 10 10 ரூபாய்க்கு வித்த வலையில இவனுங்க 30 ரூபா சொல்லுதான் ஒரு பேர் மாத்திரம். அதாவது ரெண்டு வலையில 30 ரூபாயா. ரொம்ப அநியாயம் பண்ணுதான். குரூப்பா இருக்க கூட்டத்துக்குள்ள தான் எல்லாம் வாங்க முடியும்னு வாங்குவாங்க.
உங்களோட தான் இந்த கீச்சன் வாங்கன்னு சொன்னேன். நான் இருக்கு இந்த பொம்மையை தான் சொன்னேன். இதுக்குள்ள என்ன இவன் வந்து இந்த இதை மாதிரி நான் சொன்னேன். இது ரொம்ப நாள் ஆசையா இருந்துச்சு இது வாங்குறதுக்கு.
சீ, அதுக்கு
இது ரொம்ப நாள் ஆசை எனக்கு. இங்க பாரு,
ஏ ப்ரௌனிக்கு ஒரு கீச்சைன் வாங்க, என் கழுத்துல தொங்க விடுற மாதிரி ஏதாவது எழுதி தருவானான்னு கேளுவ.
இங்கெல்லாம் இருக்காது. கேளு கேளு அப்போ கேளு அப்போ நீ என்ன கேளு.
இருக்கும் லூசு, மேக் பண்ணி தருவாங்க. பையா நாம் லிக்கே தேத்தா ஹை கியா? அந்த ஆப்ஷன் இல்லையா? வேற பக்கம் இருக்கும் வா.
நில்லு நீ.
எனக்கு ப்ரௌனி பிள்ளைக்கு இது வாங்கணும் ஒரு சேது வந்திருக்கோம் வா.
அப்போ நீ வாங்கும் போது மட்டும் நான் நின்னேன்ல ரொம்ப நேரம்.
எல்லாம் இருக்குமா ரசாத்தி வா.
நீ மட்டும் எவ்வளோ நேரம் நிக்க?
நான் தான் நிக்கிறோம்ல உனக்காக.
உனக்கு தேவைன்னா மட்டும் நீ நிறைய நேரம் நிப்ப.
ஒண்ணும் இல்லை, நான் உனக்காக தான் கூப்பிட்டு வந்தேன். நீ தான் அப்புறம் இது பேசுத.
எனக்காண்டி கூப்பிட்டு வந்தானா நீ மட்டும் தான் நிக்க.
இங்க பாரு, ஜெல்லி மிட்டாய், ஜெல்லி மிட்டாய் இருக்கு நிறையா. உருட்டி உருட்டி பண்ணி வச்சிருக்கான்.
ஆ என்ன வாங்குமா?
ஐ, அது என்னத்துல செஞ்சு எத்தனை நாள் வச்சானோ தெரியல.
வாங்க.
ம்,
இது நல்லா இருக்கும். இது
क्या दूँ?
ஜெல்லி மிட்டாயா அது
இது நல்லா இருக்கும்.
चलिए
எவ்வளோன்னு கேளு.
ये कितने का भैया?
100 का 100 ग्राम आएगा, 200 का पाव। ये मगई पान है।
சவுக்கா 100 கிராம் 100 ரூபாய்க்கு இவ்வளோ மிட்டாய் வாங்கி அது எத்தனை நாளா செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சதா தெரியல எனக்கு.
சாவாச்சுக்கு
चलो इधर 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 लेके जाओ, इधर इधर।
இது எங்க இங்க ஃபிக்ஸ்டு ரேட்டு 20 ரூபா 30 ரூபாயா.
இங்க எதுவும் இல்லை.
வீட்டுக்குள்ள ஆயிட்டோம். என்னங்க அங்க போற?
பாம்பு விட்டாதானே.
வா, எங்கூடி வா.
ஆஹா, இது வாங்க.
சரி, ஒன்று வாங்கினேன் இதே மாதிரி அந்த கடையில வச்சு அவ்வளோக்கான பில் போட்டு வந்தல அன்னைக்கு.
இரேசர்.
इधर लेके जाओ, इधर इधर।
அம்மா அது வாங்குமா. அந்த இது எடு, அது சீக்கிரம் எடு.
गोली अनार गोली गट्टे बट्टे गोली
இது இந்த
அது எதுக்கு எடுக்க? அது பாய்ஸ்குள்ளது அந்த
எல்லாம் ஒரே மண்டை தானே.
இருக்குல்ல, இது ஸ்கேலு கையில மண்ணு அடி கையில காமி.
காய் தெரியும் தெரியும். ஸ்பீடா அடிச்சாதான் அது சுத்தும். டப்பு டப்புன்னு அடிக்கணுமோ? ஒன்றும் வேண்டாம், நான் அடிக்கிட்டா காட்டு.
அடிக்கதான் அடிக்கணும்.
கையை கம்மி, கையை கம்மி, கம்மி கம்மி.
ரொம்ப ஜோர்ஸா அடிக்கக்கூடாது.
ஆ
ஆ,
யா, ஸ்பீடா அடிச்சாதான் அது சுத்தும்.
இப்படி
நாங்களும் ஸ்கூலுக்கு படிக்கும் போது வச்சிருந்தோம் அது.
நல்லா இருக்குல்ல?
ஒவ்வொருத்தரையா ஸ்பீடா ஸ்பீடா அடிச்சு மாட்டுது அது.
நல்லா இருக்கு. பென்சில் மணிக்கு இருக்குல்ல?
பென்சிலா? வெறும் பென்சிலா? கலரு கலரு நாயே.
ஏ குமுட்டை, இரேசர் குமுட்டை எல்லாம்.
எரேசரா?
இரேசரு பென்சில் மாதிரிக்கு இருக்கு.
பென்சில் ஷேப் எரேசரா? பாத்தியா? ஆமா, அழகா இருக்கு அது. ஐயா அமுக்காத லூசு.
இது கிளே, இது நார்தான் லூசு மாதிரி.
நல்லா இருக்கு பாரு அழகா. ஆ, எல்லாமே வாங்கி வாங்கி அங்க குப்பையில கிடக்கு. அன்னைக்கு வாங்கியாச்சு ஒரு மூச்சு, இப்ப ரெண்டாவது வந்து பிறக்கிறதுக்கு வந்துட்டாமா. வா அந்த பக்கம் போ, அந்த பக்கம் நிறைய இருக்குது.
நில்லுவா நில்லுவா.
உங்களுதா?
இது பாரு, காத்து
ஆமா காத்து.
இதெல்லாம் அவன் சைடு
எது வாங்க போற?
வழியை விட்டு தொலை மாட்டேக்காவ.
இந்த பக்கம் முழுக்க 50 ரூபா, அந்த சைடு 100 ரூபா, அந்த பக்கம் 30 ரூபா, அந்த பக்கம் 20 ரூபா, அங்கிட்டு 10 ரூபா, அப்படிதான் லைனா வருது. நீ எல்லா பக்கமும் ஒரே ரேட்டுன்னு பார்த்துட்டு வராத.
அது பாரு, அங்க பாருன்னு சொன்னோம்ல பாவநாசத்துல.
பாவநாசத்துலயும் பார்த்தல, எல்லா இடத்துலயும் கிடக்குது.
மூஞ்ச மாற மாட்டுக்கு.
அதான் தெரியல, செல்லு தீ போட்டு தருவான்னு நினைக்கிறேன்.
இது பாரு, இந்த மாதிரி இருக்குங்க பாரு.
இது என்னது? ஏதோ டப்பா இருக்கு பாரு,
இது கிளே.
நல்லா இருக்குல்ல வாளியில.
இது ப்ரௌனிக்கு தக்கதுவ.
ஐயா, இது ப்ரௌனிக்குள்ளதா?
பேக் கிளிப்பா?
ஆ,
பேக் கிளிப்னா
இது சிப்பு மூடாம இருக்கும்ல. அந்த இது வெஜிடபிள்ஸ் நம்ம க்ளோஸ் பண்ணி வைப்போம் பாரு, அந்த இது பேக்.
என்ன இருக்கு பாரு, அந்த பென்னு பென்சில். இதுக்கு தான் நான் பிறக்கிறதுக்கு வந்தேன்.
இது என்னது? என்னது இது? டூத்பிக்கா? இதெல்லாம் ஆ
எட்டு மணிக்கு எனக்கு இவங்க தள்ளி போக மாட்டேங்காங்க.
யாரும் தள்ளிலாம் போக மாட்டாவோ. இங்கே பாரு ஐஸ் குச்சி. என்னது இருக்கு?
இதுதானே வாங்கணும்னு சொன்னேன். இது பென்னு.
பெண்ணா?
ஐயோ, எங்கேருந்து திறக்கணும்னு தெரியலையா? ஆ, இங்கேருந்து திறக்கணும். சாரி, இங்கேருந்து திறக்கணும்.
இப்போ அது என்னது? இது என்னது?
ஆ,
மேல என்னது? கீழே என்னது?
இது சும்மா இது எப்படி இருக்கும்ல?
டிசைனா? இல்ல, அது வேற ஏதாவது இருக்கும் அதுல.
இல்லையே. இவன் வாங்கிட்டான் மாமா, ப்ளீஸ் ப்ளீஸ் வாங்கிட்டாயன். சூப்பராக இருக்கு பார்க்க. எல்லாரும் சூப்பராக இருக்குன்னு பாவம்.
சூப்பரா இருக்கு. ஆல்ரெடி இங்க வந்து எல்லாரும் அள்ளிட்டு போயிருப்பாவோ.
நாங்கள் இது சோப் பேப்பர்.
இது என்னது?
ஆ?
இது என்னது?
அது அழிக்கிறது. பென்சில் இது.
பென்சிலா?
பென்சில்.
நல்லா இருக்கா அழகா?
இது வேணும் எனக்கு. இது வேணும்.
சக்கு டைப்பா? அத ஸ்லைம் பா.
இது நல்லா இருக்கு பாரு.
இந்த கலருக்கு இது பேப்பர் ஸ்டிக் நோட்ஸ் வாங்கி அங்க குப்பையில கிடந்துச்சு. நான் முந்தா நாள் எடுத்து வச்சேன்.
அது வாங்கி.
இந்தாங்க, பெரிய குடையா தந்துட்டாமா நிரப்பதுக்கு.
இதுக்குள்ள எதுவுமே.
ஒரு.